Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், சின்ன குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி சாப்பிட்ற சைடிஸு உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துக்கிட்டு உருளைக்கிழங்க தோலை சீவி பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்காங்க. நல்லா அலசி விட்டு சரியா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, பூண்டு நச்சு போட்டிருக்கு, கருவேப்பிலை, சமைக்கிற ஆயில் எல்லாம் அந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சுங்க. உருளைக்கிழங்க பாருங்கள், நல்லா தோலை சீச்சிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வேகலாம் வைக்கல, சும்மா அலசிட்டு தண்ணி வடிய வச்சுருக்கேன். நல்லா பெசரு பெசருன்னு பிசைச்சிட்டுக்கிட்டு காரமும் உப்பும் கரெக்டாக இருக்கான்னு நாக்கில் கையை வச்சு பார்த்தா தெரியும். அந்த காரமும் உப்பும் பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிட தான் பிசைஞ்சிட்டு சரியா. இந்த மாதிரி பிசைஞ்சாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு வாணலி அடுப்பில் வச்சு, இதில் ஏற்கனவே உருளைக்கிழங்குல கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கோம், கொஞ்சம் ஆயில் சேர்த்தா போதுங்க. ஆயிலை சேர்த்துட்டு ஆயில் காஞ்ச உடனேயே எதுவுமே சேர்க்காம அந்த உருளைக்கிழங்கு அப்படியே பெசரி வச்சுருக்கோம்ல, அந்த உருளைக்கிழங்க அப்படியே அந்த வாணலியில் சேர்த்துட்டு அப்படியே பரப்பி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷங்க திறந்து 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 ஒரு 2 வாட்டி 3 வாட்டி கிண்டுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு குட்டீஸுங்க ஆசைப்படுற மாதிரி சூப்பராக கிடச்சிரும். இன்றைக்கி வந்து நாங்கள் தயிர் சாதத்துக்கு தான் இது செஞ்சுருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு தயிர் சாதம் கிடச்சிங்க பிள்ளைங்க. தயிர் சாதத்தில் இஞ்சி, பச்சை மிளகா, மாதுளம்பழம்லாம் போட்டு தயிர் சாதம், உருளைக்கிழங்கு மசாலா. சரியா, அங்கே பாருங்கள், 5 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். அப்படியே சிம்லேயே வச்சுருக்கேன் பாருங்கள். வேணாலும் அடுப்பு காமிக்கிறேன், அப்படியே சிம்லேயே இருக்குது. அவ்வளோதாங்க. இப்படியே சிம்லேயே இருந்து சூப்பராக ரெடி ஆயிரும் உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுத்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அடடடா மம்மி அப்படின்னு சொல்லுங்கள் பிள்ளைங்க. இது பிடிக்காதவங்களே கிடையாதுங்க. ஓகே பாய். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து ஹாப்பியாக இருங்க. வெயில் நேரத்தில் பத்திரமா இருங்க. நிறையா தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, கண்டிப்பாக கீரை சேர்த்துங்க. Okay bye.